பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
மத்திய மண்டலத்தை திருச்சி, perambalur, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, chidambaram, நாகப்பட்டினம், கடலூர் ஆகிய ஏழு தொகுதிகள் வருது.
இப்போ உள்ள ட்ரெண்டு படி பார்த்தா Durai Vaiko நியாயத்துக்கு ஜெயிக்கணும்.
ஓகே.
ஆனால் அவர் பேசின பேச்சுக்காக ஏதாவது ரிவெஞ்ச் எடுக்கணும்னு திமுக ஏதாவது பண்ணாங்கன்னா அது வந்து ஒரு ட்விஸ்ட்டாக மாறுறதுக்கு. perambalur இல் வந்து அந்த தொகுதி தனி தொகுதியிலேருந்து பொது தொகுதியாக மாறினதுக்கு பிறகு நெப்போலியன் போட்டிட்டார். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் போட்டிட்டு வெற்றி பெற்றார், நேருவினுடைய உறவினர். அதுக்கு பிறகு வந்து இப்போ நேருவினுடைய மகனே வந்து களமிறங்கியிருக்கார். இங்கே இங்கே டஃப் ஃபைட் இருக்குது. டஃப் ஃபைட்டை வந்து Paarivendhar கொடுக்குறார்.
ம்.
இங்கே அதிமுக பெரிய அளவில் டஃப் ஃபைட்டை கொடுக்கல, Paarivendhar டஃப் ஃபைட்டை கொடுக்குறார். தஞ்சாவூர் தொகுதி வந்து எப்பவுமே திமுகவுக்கு சாதகமான தொகுதி. வரலாற்று காலத்திலிருந்தே திமுகவுக்கு வந்து சாதகமாக இருக்கிற தொகுதி.
எஸ் எஸ் பழனி ம்.
தஞ்சாவூர் தொகுதியில் இருக்கிற அமைச்சரே வந்து கோயம்புத்தூருக்கு பொறுப்பாளராக வந்து திமுக அனுப்பி வைக்கிற அளவுக்கு அவங்க வந்து ஒரு பயங்கர கம்ஃபர்ட்டில் இருக்காங்க. இங்கே வந்து congress கட்சிக்கு அவங்களுக்கு பெரிய அளவில் அமைப்பு பலம் இருக்கான்னு கேட்டால் இல்லை.
ம்.
விசிகா நடத்தின மாதிரியான ஒரு மாநாட்டை congress ஆல் நடத்த முடியுமானா நடத்த முடியாது. ஆனால் congress உக்கு ஓட்டு விழுகும். அப்படி congress உக்கு ஓட்டு விழுகிற தொகுதிகளில் வந்து மயிலாடுதுறை தொகுதியும் வந்து ஒன்று. கடந்த முறை கடைசி ரவுண்டு வரைக்கும் தமிழ்நாட்டில் முடிவுக்காக வெயிட் பண்ணப்பட்ட ஒரு தொகுதி.
இழுபறியில்
இந்த முறை வந்து அவ்வளோ காத்திருப்பு இருக்காதுன்றது வந்து தோணுது.
தடா பெரியசாமி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தார், பாஜகலே வலுவான வேட்பாளரை போட்டிருக்கலாம், என்னையவே போட்டிருக்கலாம், ஆனால் அப்படி பண்ணலை.
ம் ஆமாம், தடா தடா பெரியசாமியே வந்து இப்போ ஃபீல் பண்ணியிருந்தாங்கன்னா அவரே வந்து ஒரு டஃப் காம்படிட்டர் தான்.
ஆ,
கடலூர் தான் வந்து கொஞ்சம் இழுபறியில் இருக்கிற ஒரு தொகுதி.
மச்சானா தங்கர் பச்சானாவா? ம்.
ஆமாம், அதே தான். ஏன்னா
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். மண்டல ரீதியாக வந்து எந்த தொகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். தென் மண்டலத்தை தொடர்ந்து தற்போது டெல்டா மண்டலம் அல்லது மத்திய மண்டலம்னு சொல்லப்படுற தொகுதியில் பார்க்க போகிறோம். வணக்கம் ஜெயலானி.
வணக்கம் ஜெகதீஷ்.
மத்திய மண்டலத்தை திருச்சி, perambalur, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, chidambaram, நாகப்பட்டினம், கடலூர் ஆகிய ஏழு தொகுதிகள் வருது. அந்த தொகுதிகளோட நிலவரம் எப்படி இருக்குது? கடந்த தேர்தலில் எப்படி இருந்தது? இந்த தேர்தல் எப்படி மாறி இருக்குது? யாருக்கு வெற்றி வாய்ப்பு?
முதல்ல வந்து நம்ம இந்த மத்திய மண்டலத்தை எதுக்காக இந்த தொகுதிகளை சூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து சொல்லிடலாம்.
ம்.
ஆக்சுவலாக வந்து இது டெல்டாவும் சேர்த்து கடலூர் chidambaram வந்து கொஞ்சம் வடக்கு மத்திய மண்டலத்துலையும் சேர்த்து வரும். கொஞ்சம் அந்த வன்னியர் பெல்ட்லையும் வந்து சேர்ந்து வர்ற தொகுதிகள். ஆனால் மத்திய மண்டலம் நம்ம ஓவராலாக எடுத்தனால இந்த ஏழு தொகுதிகளை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஏழு தொகுதிகள்லையுமே வந்து நம்ம உள்ள ஸ்பிளிட் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
திருச்சி perambalur வந்து ஆக்சுவலாக திருச்சி மண்டலத்தில் வந்துடும். ப்ராப்பர் மத்திய மண்டலம் வந்து திருச்சி perambalur தான். மற்றதெல்லாம் வந்து டெல்டாவோட சேர்த்து வர்றது. தஞ்சாவூர் மயிலாடுதுறை வந்து டெல்டா, பியூராக டெல்டாவில் வர்றது.
ம்.
கடலூர் நாகப்பட்டினம் சேர்த்துக்கலாம். தஞ்சாவூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் வந்து பியூரா டெல்டாவில் வர்றது. கடலூர் chidambaram வந்து டெல்டா ப்ளஸ் வந்து வடக்கு மத்திய மண்டலத்தை சேர்த்து வந்து வர்றது.
ம்.
நம்ம வந்து திருச்சி perambalur லேருந்து எடுத்துக்கலாம். திருச்சி perambalur வந்து எப்போவுமே வந்து திமுகவினுடைய கோட்டையாக இருக்கிற பகுதி. நீங்கள் திருச்சி perambalur க்கு உட்பட்ட பன்னிரெண்டு சட்டப்பேரவை தொகுதிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக தான் பெரும்பான்மை இடங்களில் வந்து இருக்காங்க. திருச்சியில் வந்து ஆறு தொகுதிகளுமே வந்து திமுக வசம் தான், திமுக கூட்டணி வசம் தான் வந்து இருக்குது.
திமுக.
perambalur லையும் வந்து அதே மாதிரி தான். ஆனால் இந்த இரண்டு தொகுதிகள்லையுமே வந்து இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்றதுனா, perambalur இல் வந்து கே என் நேருவினுடைய மகன் நிற்கிறாரு, திருச்சியில் வந்து வைகோவினுடைய மகன் நிற்கிறார். ஸோ திமுக கூட்டணிக்கு ரொம்ப முக்கியமான தொகுதிகளாக வந்து இந்த இரண்டு தொகுதிகளுமே வந்து மாறி இருக்கு, திருச்சியும் perambalur உம். கடந்த தேர்தலில் பார்த்தோம் அப்படின்னா perambalur இல் வந்து Paarivendhar திமுக கூட்டணியில் நின்று வந்து வெற்றி பெற்றிருந்தார். கிட்டத்தட்ட நாலு லட்சத்துக்கும் நெருக்கமான வாக்கு வித்தியாசம் வந்து காட்டியிருந்தார். திருச்சியில் வந்து திருநாவுக்கரசர் நின்று வெற்றி பெற்றிருந்தார். அவரும் வந்து நாலு லட்சத்துக்கு மேலே வாக்கு வித்தியாசம், எதிர்த்து போட்டியிட்டது வந்து தேமுதிக அப்படிங்கிறதுனால அவரும் வந்து ஒரு பெரிய வித்தியாசத்தை காட்டியிருந்தார். கிட்டத்தட்ட அவருக்கே வந்து அது ஒரு சர்ப்ரைஸான ஒன்று, எனக்கு இவ்வளோ பெரிய வெற்றி கிடைக்கும் நான் எதிர்பார்க்கல அப்படின்றது வந்து திருநாவுக்கரசரே ஓப்பனாக பேசியிருந்தார். இந்த முறை வந்து அப்படி தான் இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. திமுக வந்து ரொம்ப வலுவாக இருக்காங்களா அப்படின்னா இந்த இரண்டு தொகுதிகளிலுமே வந்து திமுக ரொம்ப வலுவாகவே இருக்காங்க. திருச்சி perambalur மக்களவை தொகுதிகளில் அது கே என் நேருவினுடைய கட்டுப்பாட்டில் வர்றது வந்து ஆ அது வந்து ஒரு ஒரு லேட்டஸ்ட்டாக வந்த வீடியோ, நேற்று வந்த வீடியோ.
ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்துலேயும் இருக்கார்.
ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி வந்து ஒரு கூட்டத்தில் வந்து பேசுகிறாரு. இன்னைக்கு வந்து பங்குனி உத்திரம், முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள். நீங்கள் வந்து முருகன் மாதிரி உலகத்தெல்லாம், Durai Vaiko பார்த்து பேசுறாரு, நீங்கள் முருகன் மாதிரி உலகத்தெல்லாம் சுற்றி வர வேணாம், பிள்ளையார் மாதிரி வந்து அமைச்சரை சுற்றி வாங்க, உங்களை ஜெயிக்க வச்சிருவார் அப்படின்னு. கிட்டத்தட்ட வந்து இந்த தேர்தல் ஆரம்பித்த காலகட்டத்தில் Durai Vaiko அங்கே ஏற்படுத்துகிற பிரச்சனைகள், சின்னம் தொடர்பாக அவர் பொது இடத்துல பேசினது, அதனால திமுகவினருக்கும் அவருக்கும் ஏற்பட்ட அந்த மனத்தாங்கல், இந்த விஷயங்கள் எல்லாம் தாண்டி கூட்டணி ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து திமுகவினர் நகர்ந்திருக்காங்க. இன்னொன்று வந்து திருச்சியில் திமுகவுக்கு இருக்கிற சாதகம், திமுக தான் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத தாண்டி சிறுபான்மையினருடைய வாக்குகள் வந்து அங்கே இருக்குது. ஸோ இந்த வாக்குகள் எல்லாம் வந்து அப்படியே தான் போகும். திருச்சி தொகுதி வந்து திருச்சி மாவட்டத்தில் நாலு சட்டப்பேரவை தொகுதிகளையும், புதுக்கோட்டையில் வந்து ரெண்டு சட்டப்பேரவை தொகுதிகளும் வரும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை ரெண்டு வந்து திருச்சிக்குள்ளே வரும். அது ரெண்டுமே வந்து திமுக கிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த ஆறு தொகுதிகள்லையுமே வந்து பெருசாக வந்து நீங்கள் ஒரு ஒரு ஜாதி வந்து டாமினன்ட் அப்படின்ற மாதிரியான ஒரு இதை வந்து திருச்சி தொகுதிக்கு நம்ம பொருத்த முடியாத ஒரு சூழல் இருக்கும். திருச்சியில் வந்து தமிழ்நாட்டினுடைய ஆதிக்க ஜாதிகளாக கருதப்படுற எந்த ஜாதியுமே வந்து திருச்சியில் டாமினண்ட்டான ஜாதிகள் வந்து கிடையாது. ஸோ வந்து திருச்சியை நீங்கள் அந்த மாதிரியான ஒரு வட்டத்துக்குள்ளே அடைக்க முடியாது. திருச்சியை மையமாக வச்சு டெல்டா மொத்தத்துக்கும் வந்து திமுகவுக்கு இருக்கிற அந்த இயல்பான சாதகம் வந்து திருச்சியிலையும் இருக்குது. அந்த தீப்பெட்டி சின்னத்தை எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுல ஒரு சிக்கல்கள் இருந்தது உண்மை. ஒரு புது சின்னம், ரொம்ப குறுகிய காலகட்டம் தான். ஆனால் திமுகவுக்கு இருக்கிற அமைப்பு பலம், அவங்க கூட்டணி பலம் எல்லாம் சேர்ந்து வந்து அந்த விஷயத்தை சாத்தியப்படுத்தியிருக்கு. இப்போ உள்ள ட்ரெண்டு படி பார்த்தா Durai Vaiko நியாயத்துக்கு ஜெயிக்கணும்.
ஓகே.
ஆனால் அவர் பேசின பேச்சுக்காக ஏதாவது ரிவெஞ்ச் எடுக்கணும்னு திமுக ஏதாவது பண்ணாங்கன்னா அது வந்து ஒரு ட்விஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனால் அதிமுகலையுமே கருப்பையா அவர்கள் வந்து
அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளர், நம்ம மணல் கரிகாலனுடைய தம்பி.
மணல்
அவரை எப்படியும் ஜெயிக்க வச்சு ஆகணும்னு சொல்லிட்டு விஜயபாஸ்கர் ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். ஆக்சுவலாக விஜயபாஸ்கரினுடைய விராலிமலை சட்டப்பேரவை தொகுதி வந்து கரூருக்குள்ளே வரும். ஆனால் திருச்சி தொகுதியினுடைய பொறுப்பாளராக வந்து விஜயபாஸ்கர் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். அவர் தான் வந்து கருப்பையா வந்து எல்லா பிரச்சாரத்துக்கும் கூட்டிகிட்டு போகிறார் அப்படின்னா செலவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்றதுனால அது கொஞ்சம் நாள் கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்காங்க.
செலவு செய்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு டஃப் காம்படிஷன் திருச்சியில் இருக்குது. திமுகவுக்கு திமுக கூட்டணிக்கு இருக்கிற பிரச்சனை தீப்பெட்டி சின்னமும் Durai Vaiko பேசின பேச்சுக்களும் அவங்களுக்கு வந்து இயல்பாக அதிமுகவுக்கு இருந்த அந்த சிக்கல், கருப்பையா மேலே இருக்கிற அவருடைய அண்ணன் மேலே இருக்கிற விஷயம், ஒரு அதி ஒரு திமுக திமுக ஆதரவாளருடைய தம்பியை வந்து அதிமுக வேட்பாளராக நிறுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்தது. துரைமுருகன் கூட ஒரு நெருக்கமாக இருந்தது இருந்த விஷயங்கள் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். துரைமுருகன் கூட அவர் இருந்த ஃபோட்டோ சமீபத்தில் கூட ஒரு பத்திரிகையில் வெளியாக இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து அதிமுக பக்கம் இருக்குது. ஆனால் விஜயபாஸ்கர் வந்து தீவிரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார்.
அதே நேரத்தில் அமமுகவும் நம்பிக்கையோடு இருக்காங்க. செந்தில்நாதன் வந்து இங்கே கவுன்சிலராக இருக்கார். தினகரன் ஒரு மூணு நாள் பிரச்சாரம் பண்ணார். ஸோ அவரும் ஒரு கணிசமான வாக்க ம்
கணிசமான வாக்கு வாங்குவார். ஆனால் நம்ம ரெண்டாவது இடம் மாதிரியான சில இடங்கள்ல இது பண்ணோம் இல்லையா, அப்படியான வாய்ப்புகள் வந்து இங்கே இல்லை.
ம் இல்லை.
அப்படி அவர் பிரிச்சா வந்து அது இன்னும் Durai Vaiko வுக்கு ஈஸி தான்.
ஓகே.
செந்தில்நாதன் எவ்வளோ ஓட்டுகளை பிரிக்கிறாரோ Durai Vaiko வுக்கு வந்து அது இன்னும் அவருடைய வெற்றியை நோக்கிய பயணத்தை வந்து ஈஸியாக மாற்றும். பெரம்பலூரை பொறுத்த வரைக்கும் வந்து பெரம்பலூருக்கு வந்து நம்ம திருச்சி perambalur ரெண்டுமே வந்து தொகுதிக்கு போயிருந்தோம்.
ம்
பெரம்பலூரில் வந்து பாஜக கூட்டணியில் Paarivendhar நிற்கிறார்.
ம்
அதிமுக வேட்பாளர் வந்து முன்னாள் அமைச்சர் செல்வராஜினுடைய உறவினர், முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர்.
சந்திரமோகன்,
திமுக பக்கம் வந்து அமைச்சர் நேருவினுடைய மகன் அப்படின்றதுனால அதுவும் வந்து ஸ்டார் தொகுதி தான்.
அருண் நேரு.
நீங்கள் அதை புதுமுக வேட்பாளர் தொகுதியாக வந்து கருத முடியாது.
ம்
இது கிட்டத்தட்ட கே என் நேருவே நிற்கிற மாதிரி தான் பெரம்பலூரில் இது பண்ணியிருக்காங்க.
கடந்த ரெண்டு வருஷமாக பெரம்பலூரில் வேலையும் பார்த்து ம்
நீங்கள் பெரம்பலூரில் வந்து அந்த தொகுதி தனி தொகுதியிலேருந்து பொது தொகுதியாக மாறினதுக்கு பிறகு நெப்போலியன் போட்டிட்டார். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் போட்டிட்டு வெற்றி பெற்றார், நேருவினுடைய உறவினர். அதுக்கு பிறகு வந்து இப்போ நேருவினுடைய மகனே வந்து களமிறங்கியிருக்கார். perambalur தொகுதியினுடைய சமூக அமைப்புகள்லாம் வச்சு பார்க்கும்போது நேரு சார்ந்த ரெட்டியார் சமூக வாக்குகள் வந்து perambalur தொகுதியில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பட்டியலின வாக்குகளும் வந்து பெரம்பலூரில் அதிகமாக உண்டு. ஏன்னா இது முன்னாடி தனி தொகுதியாக இருந்த தொகுதி தான். பட்டியலின வாக்குகளும் வந்து அங்கே அதிகமாக இருக்குது. ஆராசாவினுடைய சொந்த ஊர். ஆராசா வந்து அங்கே கட்சிக்கு உருவாக்கி வச்சிருக்கிற கட்டமைப்பு, நேரு வந்து திருச்சியோட சேர்த்து பெரம்பலூரையும் சேர்த்து பார்த்துக்கிட்ட விஷயங்கள், இதெல்லாம் சேர்த்து வந்து பெரம்பலூர்லையும் வந்து முத்தரையர் சமூகம் இருக்காங்க.
முத்தரையர் சமூகம் கணிசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ம் ம்
ஆனால் வந்து அந்த அதை கணக்கு வச்சு தான் வந்து அதிமுகவில் இருந்து ஒரு முத்தரையருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் முத்தரையர் சமூகம் வந்து Paarivendhar பக்கம் நிற்கிறதாகவும் வந்து தகவல்கள் இருக்குது. பாரிவேந்தருக்கு இருக்கிற வாய்ப்புகள் வந்து ஒரு உடையார் சமூகத்தை சேர்ந்தவர், முத்தரையர்களினுடைய ஆதரவும் வந்து அவருக்கு இருக்குது. முத்தரையர் சங்கத்தினுடைய தலைவர் செல்வகுமார் வந்து பாரிவேந்தருக்கு ஆதரவு கொடுத்ததாக வந்து தகவல் வெளியாகி இருந்தது. ஸோ இங்கேயும் வந்து இங்கே இங்கே டஃப் ஃபைட் இருக்குது. டஃப் ஃபைட்டை வந்து Paarivendhar கொடுக்குறார். இங்கே அதிமுக பெரிய அளவில் டஃப் ஃபைட்டை கொடுக்கல, Paarivendhar டஃப் ஃபைட்டை கொடுக்குறார். ஆனால் ஃப்ரண்ட் லைன் ஃப்ரண்ட் ரன்னா வந்து திமுக தான் இருக்குது அப்படின்றதான் உண்மை. ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக கூட்டணியில் Paarivendhar போட்டியிட்டு போய் வெற்றி பெற்றுவார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் மூணாவது இடத்துக்கு தான் வந்தார். இந்த முறையுமே வந்து ஒரு ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது
அதிமுக மூணு இடத்துக்கு போக வாய்ப்பு இருக்குது அப்படின்றீங்க.
அப்படின்றது சொல்லப்படுது.
ம் ஓகே.
ஆனால் அது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்னு தெரியல. ஏன்னா பெரம்பலூரை சுற்றி இருக்கிற பகுதிகளில் வந்து அதிமுகவுக்கான அடிப்படை வாக்குகள் வந்து அப்படியே தான் இருக்குது.
ஓபிஎஸ் தரப்புக்கு ஒரு மாவட்ட செயலாளராக இருந்தவங்க இல்லை ஒரு பேர் சொல்லக்கூடிய ஆட்கள் வந்து ஓபிஎஸ் தரப்புக்கு போனதில் வந்து perambalur ஐ சேர்ந்த ராம் சாரி ராமச்சந்திரனும் வந்து ஒரு ஆள். ஸோ அவர் மூலமாக வந்து Paarivendhar உக்கு எந்த அளவுக்கு வாக்குகள் பிரிய போகுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று.
ஓகே,
இங்கே வந்து இப்போ வரைக்கும் திமுக தான் ஃப்ரண்ட் ரன்னராக இருக்காங்க. சமூகம் சார்ந்த வாக்குகள், திமுகவுக்கு இருக்கிற வாக்குகள், ஆராச திமுகவுக்கு உருவாக்கி வச்ச கட்டமைப்பு, இது எல்லாம் சேர்ந்து வந்து அருண் நேருவுக்கு வந்து ஒரு ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு கம்ஃபர்ட் எஜ்ஜை கொடுக்குது.
எஜ்ஜை கொடுக்குது.
ஒரு எஜ்ஜுன்றதோட கம்ஃபர்ட்டான ஒரு எஜ்ஜை கொடுக்குது. இரண்டாவது இடம் வந்து Paarivendhar ஆ இல்லை சந்திரமோகனா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ஓகே.
இதை முடிச்சுட்டு நம்ம கரெக்டாக டெல்டாக்குள்ளே போனோம்னா தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இந்த மூணு தொகுதிகளில் வந்து நம்ம தஞ்சாவூரை பற்றி தஞ்சாவூர் மயிலாடுதுறை பற்றி நம்ம தனித்தனி வீடியோ வந்து போட்டிருக்கோம்.
ம் ம்
அந்த ரெண்டுலேயுமே வந்து சொல்லியிருந்தோம். தஞ்சாவூரில் வந்து திமுக வெர்சஸ் தேமுதிக வெர்சஸ் பாஜக அப்படிங்கிற மும்முனை போட்டி.
ம்
திமுக சார்பாக வந்து முரசொலி நிற்கிறார்.
ம்
தேமுதிகவில் வந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க, சிவனேசன் நிறுத்தியிருக்காங்க.
சிவனேசன், ம்
பாஜகவில் வந்து கருப்பு முருகானந்தம் வந்து போட்டியிடுறார்.
கருப்பு
இதில் வந்து தஞ்சாவூர் தொகுதியினுடைய தஞ்சாவூர் தொகுதி வந்து எப்பவுமே திமுகவுக்கு சாதகமான தொகுதி. வரலாற்று காலத்திலிருந்தே திமுகவுக்கு வந்து சாதகமாக இருக்கிற தொகுதி வந்து தஞ்சாவூர்.
எஸ் எஸ் பழனி ம் பழனிமாணிக்கம் சிட்டிங் எம்பியாக இருந்தாருங்க. ம்
பழனிமாணிக்கம் எம்பியாக இருந்ததில் தொடங்கி வந்து அது திமுகவுக்கு சாதகமாக இருந்த ஒரு தொகுதி தான். இந்த முறை வந்து தஞ்சாவூர் தொகுதியில் இருக்கிற அமைச்சரே வந்து கோயம்புத்தூருக்கு பொறுப்பாளராக வந்து திமுக அனுப்பி வைக்கிற அளவுக்கு அவங்க வந்து ஒரு பயங்கர கம்ஃபர்ட்டில் இருக்காங்க தஞ்சாவூர் தொகுதியில்.
டிஆர்பி ராஜாவான் பேசுகிறேன்.
டிஆர்பி ராஜா வந்து கோயம்புத்தூர் தொகுதிக்கு வந்து பொறுப்பாளராக அனுப்பிச்சிருக்காங்க. தஞ்சாவூரில் வந்து திமுகவுக்கு வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு நிலைமை தான் இருக்குது. அது பாரம்பரியமாக திமுக தொகுதியாக இருக்கிறதுனாலையும் ஒரு புதுமுக வேட்பாளர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பத்து முறை போட்டியிட்ட எஸ் எஸ் பழனிமாணிக்கத்தை தாண்டி ஒருத்தர் கொடுக்கும்போதே வந்து சில பிரச்சனைகள் எழலாம்னு சொன்னாங்க. ஆனால் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் வந்து ஃபீல்டில் இறங்கி வேலை பார்க்குறாரு, கோஆப்ரேட் பண்ணுறாரு.
ஒர்க் பண்ணுறாரு, கோஆப்ரேட் பண்ணுறாரு.
ஏன்னா வந்து அவருக்கு வயசாயிருச்சு அப்படிங்கிறதுனால அடுத்த தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம்தான் இது. இன்னொன்று வந்து இவர் வந்து கொஞ்சம் சர்ப்ரைஸ் கேண்டிடேட் தான். இவருக்கு வந்து வாய்ப்பு திடீர்னு கொடுக்கப்பட்டது எப்படி அப்படிங்கிற கேள்வியும் வந்து இருக்குது. ஒரு ஒன்றிய செயலாளர் அப்படிங்கிற இடத்துல இருந்து எப்பவுமே ஒரு திராவிட கட்சிகள் வந்து மக்களவைத் தேர்தல் மாதிரியான இடங்களில் ஒன்றிய செயலாளருக்கு வந்து ஒரு நாலஞ்சு சீட்டை வந்து கொடுப்பாங்க.
குடும்பம் பாரம்பரிய திமுக குடும்பம்ன்றாங்க. ம்
ஒரு அடிமட்ட தொண்டர்களுக்கு வந்து நாங்கள் வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்றத ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக இவர் வந்து அந்த கோட்டாவில் வந்திருக்கார்.
வாய்ப்பு கொடுக்குறோம்.
முரசொலிக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப தெளிவாகவே இருக்குது. இரண்டாவது இடம் வந்து அதிமுக தான் வரும்.
ஓகே.
நீங்கள் அந்த அளவுக்கு வந்து பாஜகவுக்கு வந்து வைத்தியலிங்கம் வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கார். முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கத்தினுடைய ஒரத்தநாடு தொகுதியும் வந்து இதுக்குள்ளே தான் வரும்.
ஆமாம், அவரோட ம்
இதுக்கு உட்பட்ட சட்டப்பேரவை தொகுதிகளில் ஒரத்தநாடு மட்டும்தான் திமுக கூட்டணி கிட்ட இல்லாத ஒரு தொகுதி. வைத்திலிங்கம் வந்து ராமநாதபுரத்துக்கு ஓபிஎஸ் கூட வேலை பார்க்காம வந்து இங்கே கருப்பு முருகானந்தத்துக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். ஆனால் கருப்பு முருகானந்தம் மேலே இருக்கிற கடந்த கால அவருடைய கடந்த கால செயல்பாடுகள்னால அவருக்கு அவர் மேலே இருக்கிற அதிருப்தி வந்து அவருக்கான வாக்குகளை வந்து குறைக்கும். இன்னொன்று, தஞ்சாவூரில் இருக்கிற சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து திமுக கூட்டணிக்கு பெரிய பலம். எதிர்த்தரப்புல கரு கருப்பு முருகானந்தம் இருக்கிறதுனால திமுகவுக்கு இன்னும் வந்து ஃபுல்லாக போலரைஸ் ஆகும். ஏன்னா கருப்பு முருகானந்தத்தினுடைய ட்ராக் ரெக்கார்டு வந்து அந்த மாதிரி திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை மாதிரியான பகுதிகளில் வந்து விநாயகர் ஊர்வலங்கள் அவர் முன்னெடுத்த விஷயங்கள், அதனால நடந்த பிரச்சனைகள் வந்து எல்லாம் அங்கே டெல்டா முழுக்கவே வந்து அதெல்லாம் பிரசித்தம் அப்படின்றதுனால கருப்பு முருகானந்தம் நிற்கிறது வந்து சிறுபான்மையினர் வாக்குகளை கரெக்டாக வந்து திமுக கூட்டணிக்கு வெளில அதிருப்தி நிறைய இருக்குது.
கட்சிக்குள்ளே செல்வாக்கு இருந்தாலும் வெளியில் அதிருப்தி நிறையா இருக்கு.
ஒரு போலரைசேஷனாக வந்து திமுக கூட்டணிக்கு வந்து சிறுபான்மையினர் வாக்குகளை திருப்பும். ஸோ வந்து திமுக தான் தஞ்சாவூர்லேயும் வந்து எட்ஜ் எடுக்குது. மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் அதிமுக வேட்பாளர், பாமக வேட்பாளர் ரெண்டு பேரும் வந்து மண்ணின் மைந்தர்கள்.
ம் ஓகே.
congress கட்சி வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த சுதாவை வந்து அங்கே வேட்பாளராக்கியிருக்காங்க.
ம்.
ஆனால் மூணு பேருமே வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். மயிலாடுதுறை தொகுதியிலையுமே வந்து சிறுபான்மையினருடைய வாக்குகள் வந்து பெரிய அளவில் ரோல் ப்ளே பண்ணும். நம்ம வந்து கன்னியாகுமரி தொகுதியை பற்றி பேசும், விருதுநகர் தொகுதியை பற்றி பேசும்போது வந்து நான் சொல்லியிருந்தேன், இங்கே வந்து congress கட்சிக்கு அவங்களுக்கு பெரிய அளவில் அமைப்பு பலம் இருக்கான்னு கேட்டால் இல்லை.
ம்.
விசிகா நடத்தின மாதிரியான ஒரு மாநாட்டை congress ஆல் நடத்த முடியுமானா நடத்த முடியாது.
முடியாது. ம்.
ஆனால் congress உக்கு ஓட்டு விழுகும். அப்படி congress உக்கு ஓட்டு விழுகிற தொகுதிகளில் வந்து மயிலாடுதுறை தொகுதியும் வந்து ஒன்று.
மணிசங்கர் ஐயர் வந்து ஆ.
கிட்டத்தட்ட மணிசங்கர் ஐயர் வந்து அவ்வளோ ஓட்டு வாங்கியிருந்தார், அத்தனை முறை வந்து வெற்றி பெற்றிருந்தார். கிட்டத்தட்ட மூன்று லட்சத்துக்கும் நெருக்கமான சிறுபான்மையினருடைய வாக்குகள் வந்து மயிலாடுதுறையில் இருக்குது. அதே மாதிரி வந்து வன்னியர்கள் வந்து கொஞ்சம் அடர்த்தியாக இருக்காங்க. அதை மையமாக வச்சு தான் மூணு கட்சி மூணு கட்சியுமே வந்து வன்னியர்கள் வேட்பாளர்களை வந்து அங்கே ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த சிறுபான்மையினுடைய வாக்குகள் திமுக ப்ளஸ் congress கூட்டணி சேரும்போது உருவாகிற அந்த கெமிஸ்ட்ரி இதெல்லாம் சேர்த்து வந்து வேட்பாளர் congress வேட்பாளர் சுதாவை தான் வந்து முன்னிலையில் நிறுத்தி வச்சிருக்கு. இரண்டாவது இடம் வந்து அதிமுக தான் வரும்னு தெரியுது. பாமக வேட்பாளர் வந்து பெரிய அளவில் டஃப் கொடுக்குறார். நம்ம மயிலாடுதுறை தொடர்பான அந்த வீடியோலேயே வந்து நம்ம கீழே போய் கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை இங்கே ஸ்டாலின் தான், அங்கே மயிலாடுதுறை பாமக வேட்பாளர் பேர் வந்து மா க ஸ்டாலின், இங்கே மா க ஸ்டாலின் தான் ஜெயிப்பார் அப்படின்னு அத்தனை பேர் வந்து கமெண்ட் போட்டிருப்பாங்க.
மா க ஸ்டாலின்.
சோசியல் மீடியாவில் இருக்கிற அந்த எழுச்சி வந்து களத்தில் பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்றதுனால அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் ஒரு போட்டி இருக்கும். ஆனால் இரண்டாவது இடத்துக்கு வந்து அதிமுக வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் வந்து நிறைய இருக்குது.
வேட்பாளர் பட்டியலில் முட்டி மோதி இடம் பிடிச்சது போல வெற்றியும் பெற போகிறாங்கன்றீங்க சுதா.
மூணாவது வந்து கிட்டத்தட்ட முட்டி மோதி இல்லை, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சீட்டு வாங்கியிருக்காங்க.
ஓகே.
ஆனால் ரொம்ப ஈஸியாக ஜெயிக்க போகிறாங்க.
ஓகே. ஓகே.
ஏன்னா மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சீட்டு வாங்குறது தான் கஷ்டம், ஜெயிக்கிறதுன்ற ப்ராசஸ்
ஆமாம், செல்லக்குமார், மணிசங்கர் ஐயர், நில பிரவீன் சக்கரவர்த்தி நிறைய பேர் ட்ரை பண்ண.
ஜெயிக்கிறதுன்ற ப்ராசஸ் வந்து அங்கே ரொம்ப ஈஸி. சீட்டு வாங்கிட்டா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து congress உக்கு இருந்தது.
ஓகே.
அந்த கம்ஃபர்ட் அப்படியே இருக்குது. நாகப்பட்டினம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து திமுக கூட்டணியில் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடுது.
ம். கடந்த முறை நின்று அதே தொகுதி கொடுத்துட்டாங்க.
அதே தொகுதியை கொடுத்துட்டாங்க.
ம்.
வேட்பாளர் வந்து மாற்றிருக்காங்க, வேற வேற ஒரு வேட்பாளர் வந்து நிற்கிறார் சிட்டிங் எம்பி போ போட்டியில்.
ம். ஓகே. செல்வராஜ். ம்.
அதிமுகவில் வந்து congress கட்சியில் இருந்து அதிமுகவுக்கு வந்து சுர்ஜித் சங்கரை வந்து அங்கே வேட்பாளராக நிறுத்திருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து பிப்ரவரி பத்தாம் தேதி வரைக்கும் அவர் congress கட்சியினுடைய மாநில விவசாய அணியில் வந்து செயலாளராக இருந்தார்.
ஓகே.
பிப்ரவரி பத்தாம் தேதி தான் அங்கேருந்து ராஜினாமா பண்ணிட்டு பதினாறாம் தேதி தான் என்னமோ வந்து ஒரு அதிமுகவில் வந்து சேர்ந்தார். ஒரு மாதத்துலேயே வந்து ஒரு வேட்பாளர் ஆக்கிட்டாங்க.
ஈரோடு ஆற்றல் அசோக்குமார் மாதிரியா?
ஆனால் கிட்டத்தட்ட நாகப்பட்டினம் கொடுக்குறோம்னு சொல்லி தான் இவரை கூப்பிட்டு வந்தாங்க.
ஓகே.
ஓஎஸ் மணியனுடைய தொகுதி இதுக்குள்ளே வருது அப்படின்றதுனால அவருக்கு வந்து இதை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது.
ம்.
நாகப்பட்டினம் வந்து கிட்டத்தட்ட ஓஎஸ் மணியனுடைய பொறுப்பில் தான் அதை ஒப்படைச்சிருக்காங்க. அவருக்கு வந்து நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனாலும் திமுக கூட்டணிக்கு வந்து அந்த டெல்டா பகுதியில் இருக்கிற எட்ஜினால இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான் வந்து முன்னிலையில் இருக்கிறத பார்க்க முடியுது.
ஓகே.
அடுத்து நம்ம அதிகமாக பேசின தொகுதி வந்து chidambaram.
chidambaram.
கடந்த முறை கடைசி ரவுண்டு வரைக்கும் தமிழ்நாட்டில் முடிவுக்காக வெயிட் பண்ணப்பட்ட ஒரு தொகுதி.
இழுபறியில் இருந்தது.
இந்த முறை வந்து அவ்வளோ காத்திருப்பு இருக்காதுன்றது வந்து தோணுது.
ஓகே.
ஏன்னா திருமாவே வந்து அவருடைய தொகுதியை தாண்டி பக் பக்கத்து தொகுதிகளுக்கு, வெளி தொகுதிகளுக்கு வந்து நிறைய பிரச்சாரம் போக ஆரம்பிச்சிருக்கார்.
தென் சென்னை கூட வந்திருந்தார் அவர்.
அங்கே அங்கே வந்து சென்னை ஃபுல்லாகவே வந்திருந்தார்.
ம்
சென்னையினுடைய மூன்று தொகுதியிலும் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தார். மூணு மும்முனை போட்டி வந்து திருமாவுக்கான வாய்ப்புகளை வந்து ரொம்ப எளிமையாக்கியிருக்கு.
ம்
நம்ம அந்த chidambaram தொடர்பாக வந்து நம்ம இது வரைக்கும் ரெண்டு வீடியோ பண்ணியிருக்கோம், ரெண்டுலையுமே வந்து இதை சொல்லியிருந்தோம். மும்முனை போட்டி இருந்தால் ஃபர்ஸ்ட் வந்து கூட்டணி முடிவாகாத சூழலில் வந்து பண்ணப்போ என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இருமுனை போட்டினா திருமாவுக்கு டஃப்பாக இருக்கும், மும்முனை போட்டினா அவருக்கான வெற்றி வாய்ப்பு வந்து ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
குறிப்பாக பாமக என்ன முடிவெடுக்க போகுது, மும்முனை போட்டியாக இருந்தாலும் பாமக அதிமுக கூட்டணிக்கு வந்தால் திருமாவுக்கு சிக்கல் இருக்கும் அப்படின்றது வந்து பேசியிருந்தோம். ஆனால் பாமக வந்து பாஜக கூட்டணிக்கு போய் திருமாவுக்கு ரொம்ப ஏதுவான ஒரு சூழலை வந்து நேரடியாக போட்டியிட முடியல, chidambaram த்தில் வந்து உருவாக்கிட்டாங்க.
அப்பார்ட் ஃப்ரம் அவங்க நேரடியாக போட்டியிடவும் இல்லை பாமக.
பாஜக வேட்பாளரும் வந்து வேலூர்ல இருந்து chidambaram த்துல இருந்து போட்டியிட வச்சிருக்காங்க. அதிமுக தரப்புலையுமே வந்து வலிமையான வேட்பாளர்கள் உண்டு. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை தேர்தலில் காட்டுமன்னார் கோயில் தொகுதியில் திருமாவளவனை எதிர்த்து வெற்றி பெற்ற முருகுமாறனை ஃபீல்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவர் வந்து ஒரு வலிமையான வேட்பாளராக இருந்திருப்பார். ஆனால் அதிமுகவுமே வந்து ஒரு புதுமுக வேட்பாளரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் சேர்ந்து வந்து திருமாவை வந்து ஒரு கம்ஃபர்ட் மா மார்ஜினில் போன முறை மாதிரி இழுபறி இல்லாமல் கடைசி ரவுண்டு வரைக்கும் உட்காராமல் ஒரு நாலு மிஷின் எடுத்து வச்சிருந்தீங்களே தனியாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஷின்ல இருந்து வந்த ஓட்டவர் ஜெயிக்க வைக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் வராமல் ஒரு கம்ஃபர்ட் மார்ஜினில் வந்து திரும்ப ஜெயிக்கிற ஒரு சூழல் வந்து chidambaram த்தில் இருக்குது.
தடா பெரியசாமி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தார், பாஜகலே வலுவான வேட்பாளரை போட்டிருக்கலாம், என்னையவே போட்டிருக்கலாம், ஆனால் அப்படி பண்ணலை.
ம் ஆமாம், தடா தடா பெரியசாமியே வந்து இப்போ ஃபீல் பண்ணியிருந்தாங்கன்னா அவரே வந்து ஒரு டஃப் காம்படிட்டர் தான்.
ஆ
ஆனால் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் பண்ணலை அப்படின்றதுனால கிட்டத்தட்ட திருமாவுக்கு வந்து அந்த தொகுதி ஈஸியாக இருக்குது.
பானை சின்னத்தில் நின்னாலும் வெற்றி உறுதி.
ம் ஈஸியாக இருக்குது.
ம்
அடுத்து வந்து கடலூர். கடலூர் தான் வந்து கொஞ்சம் இழுபறியில் இருக்கிற ஒரு தொகுதி.
மச்சானா தங்கர் பச்சானாவா? ம்
ஆமாம், அதே தான். ஏன்னா விஷ்ணு பிரசாத்துக்கு வந்து சீட்டு கொடுக்க வேண்டாம் அப்படின்றது தான் திமுகவினுடைய கால். ஆக்சுவலாக திமுக வந்து congress கட்சியில் சிட்டிங் எம்பிக்கள் சில பேருக்கு சீட் கொடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஓகே. ம்
அவங்க திருநாவுக்கரசர் ரிப்போர்ட் சரியில்லை, அவங்கள பற்றின ரிப்போர்ட்ஸ்லாம் சரியில்லை அப்படிங்கிற விஷயங்கள்.
அதில் தான் திருநாவுக்கரசர் வாய்ப்பெல்லாம் பறிபோனதோ? ம் ம் ம்
திருவள்ளூர் ஜெயக்குமாராக இருக்கட்டும், விஷ்ணு பிரசாத்துக்கு வந்து ஆரணி தொகுதியவை திமுக திருப்பி வாங்கியிருந்தாங்க.
ஓகே.
ஆனால் பாமகவுக்கு செக் வைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து இது கே எஸ் அழகிரி கேட்ட சீட்டில் வந்து விஷ்ணு பிரசாத்தை நிறுத்தியிருக்காங்க. அங்கே வந்து ஒரு டஃப் வந்து போய்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா கடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய சிட்டிங் எம்பி ரமேஷ் மேலே கொலை வழக்கு வந்தது, அதை பாமக பெரிய அளவில் எடுத்துகிட்டு போனது.
ஆமாம்,
இந்த மாதிரியான ஒரு சில அதிருப்திகளும் இருக்குது. அதிமுக தரப்புமே வந்து கொஞ்சம் டஃப் ஃபைட்டு கொடுக்குறாங்க. அமைச்சர் எம் சி சம்பத்தினுடைய தலைமையில் வந்து பிரச்சாரங்கள் வந்து பெரிய அளவில் அவங்களுக்கு எடுபட்டுக்கிட்டு இருக்கு.
தேமுதிக கூட்டணி நிற்கிது சிவக்கொழுந்துன்றவர்.
தேமுதிக நிற்கிது.
ம்
ஸோ அதிமுக கூட்டணியினுடைய போட்டியும் இருக்குது. ஆனால் இங்கே வந்து Congress ஆ பாமகவா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் போய்கிட்டு இருக்கு. இந்த தொகுதி வந்து இழுபறி. மத்திய மண்டலத்தில் இருக்கிற ஏழு தொகுதிகளில் கடலூர் வந்து இழுபறியாக தான் இருக்குது. யாருக்கு எட்ஜுன்னு சொல்ல முடியாத ஒரு இழுபறியில் வந்து கடலூர் இருக்குது. ஆனால் யாருக்கு எட்ஜ் இருக்குது அப்படின்றது வந்து சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. திமுக தரப்பில் வந்து அமைச்சர் எம்ஆர்கே வந்து க களத்தில் இருக்கிறார். அவர் வந்து அவருக்கு வந்து இது கடலூர் தான் சொந்த தொகுதி அப்படின்றதுனால அவருக்கு பொறுப்பு தொகுதியாக வந்து மற்ற இரண்டு தொகுதியிலும் இருக்குது. chidambaram தொகுதியிலும் அவர் பணியாற்றார், தருமபுரி தொகுதிக்கு வந்து அவர் தான் பொறுப்பு அமைச்சர் அப்படின்றதுனால மூணு தொகுதிகளில் பணியாற்றிட்டு இருக்கார். ஆனால் கடலூர் தான் வந்து அவருடைய சொந்த தொகுதி அப்படிங்கிறதுனால அங்கே வந்து அவர் அதிக கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கார். விஷ்ணு பிரசாத்தை ஜெயிக்க வைக்க வேண்டிய ஒரு கடமை வந்து அவருக்கு இருக்குது. திமுக கூட்டணி வந்து கிட்டத்தட்ட நாற்பது தொகுதியிலும் ஸ்டாலின் தான் வேட்பாளர் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு தான் அவங்க முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. கடலூர் வந்து யாருக்கு எஜ்ஜுன்னு சொல்ல முடியாத ஒரு இழுபறியில் இருக்குது. நம்ம பார்த்த வரைக்கும் திருச்சி, perambalur, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, chidambaram, நாகப்பட்டினம் இந்த ஆறு தொகுதிகள்லையும் வந்து திமுக கூட்டணி முன்னிலையில் இருக்குது. கடலூர் வந்து இழுபறியில் இருக்குது. இந்த இன்னும் ரெண்டு நாளுடைய பிரச்சாரங்கள், பிரச்சாரம் முடிஞ்சதுக்கு பிறகான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இதில் ஏதாவது வந்து கூட குறைய மாறி கூட வரலாம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
நன்றி ஜனனி, விரைவில் மற்றொரு மண்டலத்தில் சந்திப்போம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.